Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு ஐம்பது சென்ட் செம்மண் பூமி தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி வந்துருங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு, போர்வெல்லு, சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு அனைத்து வசதிகளோடு இருக்குதுங்க. பூமி நல்ல காப்பு இருக்குதுங்க. மரம் வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தெட்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பு பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.